மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, அப்படி கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி டிசம்பர் ஏழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. தற்பொழுது கிழக்கு திசை காற்று நம்ம தமிழகத்தில் நுழைந்து கொண்டிருக்கிறது. இந்த கிழக்கு திசை காற்று, குளிர்காற்று, இதுக்கு என்ன வேறுபாடுனா, கிழக்கு கிழக்கு திசை காற்று அப்படிங்கிறது பசிபிக் பெருங்கடல் மற்றும் வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நீராவி அப்படி எடுத்துக்கொண்டு வந்து நம்ம தமிழகத்தில் நுழையும் போது, இது வந்து கிழக்கு திசை காற்று நுழையும் போது அது வந்து ஒரு மழை தரக்கூடிய காற்றாக மாறி கடலில் மேகத்தை உற்பத்தியாகி அப்படி அப்படியே மேகத்தை தீ மென்மேலும் தீவிரப்படுத்தி அதை அப்படியே ஒரு மழையாக மாற்றக்கூடியதான் இந்த கிழக்கு திசை காற்று. இப்போ வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய இமயமலை காற்று அப்படிங்கிறது இது வந்து பெரும்பாலும் மழை தராத ஒரு காற்று. இது வந்து பெரும்பாலும் குளிர் காற்று. அந்த குளிர் காற்று இப்போ எங்கே நுழையுதுன்னா வட தமிழக மாவட்டங்கள் வழியாக, வட உள் மாவட்டம் வழியாக, ஆந்திரா வழியாக அது அப்படியே அரபிக்கடலுக்கு போயிட்டுருக்கு. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள் வழியாக அந்த இமயமலை குளிர்காற்று அது அப்படியே பார்த்திங்கன்னா தற்பொழுது கோயம்புத்தூர் பாலக்காடு கணவாய் வழியாக அது அப்படியே அரபிக்கடலுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இப்போ கிழக்கு திசை காற்று வந்து எங்கே நுழையுதுன்னா புதுச்சேரிக்கு தெற்கேயும் தெற்கு டெல்டாவில் நுழையுது. மன்னார் வளைகுடா பகுதி, குமரிக்கடல் வழியாக, தென் மாவட்டங்கள் வழியாக கிழக்கு திசை காற்று இப்போ சென்று கொண்டிருக்கிறது. இந்த கிழக்கு திசை காற்றால் இன்றைக்கி வந்து மழை இருக்குது. கண்டிப்பாக கனமழை வெளுத்து வாங்க போகுது. கண்டிப்பாக வரக்கூடிய மணி நேரங்களில் டெல்டாவில் ஏகப்பட்ட இடங்களில் சாரல், தூறல், மிதமான மழை விட்டு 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 சில நேரங்களில் கனமழை வரைக்கும் டெல்டாவில் பதிவாக போகுது. இன்றைக்கி கவனமாக இருங்க. திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திருவாரூர், நாகப்பட்டினம், டெல்டா மாவட்டம் கடலோர பகுதி, குறிப்பாக அதிராம்பட்டினம், கோடியக்கரை முனைப்பகுதி, வேதாரண்யம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, தரங்கம்பாடி, மணல்மேடு, இந்த டெல்டா மாவட்டம் உள்ளேயும் மழை பெய்ய போகுது. டெல்டா மாவட்டம் கடலோர பகுதிகளில் கண்டிப்பாக மழை இருக்கும் இன்றைக்கி. ஏன்னா கடலோரத்தில் வலுவான மேகக்கூட்டங்கள் உருவாகி தெற்கு டெல்டாவில் ஒரு பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. நேற்றைக்கே மழை பெய்திருக்கிறது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அந்த மழை வந்து தொடரும். தெற்கு டெல்டாவில் கண்டிப்பாக மழை பெ பதிவாக போகுது. இன்றைக்கும் நாளைக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கு மட்டும் இல்லைங்க, இனிமேல் தினமும் மழை தான். ஏன்னா அடுத்தடுத்த காற்று சுழற்சியும் இப்போ மெல்ல நான் மேற்கு நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. இனிமேல் மழைப்பொழிவு படிப்படியாக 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 தீவிரமடைய போகுது. இனிமேல் மழை குறையாது, இனிமேல் தீவிரம். ஏன்னா இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு ஒன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா, இன்றைக்கு நாளைக்கு ஒன்பதாம் தேதி வரைக்கும் இதுதான். இப்படி இப்படி தான் அந்த சில இடங்களில் சில மணி நேரங்களில் கனமழை கொடுக்கும். ஆனால் பத்தாம் தேதிக்கு மேலே காற்று சுழற்சி நெருங்கும் பொழுது இடைவிடாத ஒரு மழையாக இருக்க போகுது. சரிங்களா?
நிச்சயமாக பத்தாம் தேதிக்கு மேலே தற்பொழுது இலங்கை இலங்கைக்கு தென்கிழக்கே சுமார் ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேலே தற்பொழுது இலங்கைக்கு கிழக்கே அந்த காற்று சுழற்சி மையம் கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் அந்த காற்று சுழற்சி தமிழகம் மற்றும் இலங்கை குமரிக்கடல் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சி இலங்கை அருகே வரும்பொழுது இலங்கைக்கு மிக அருகேயும் குமரிக்கடலுக்கு மிக அருகேயும் நம்ம தமிழகம் மிக அருகே வரும்பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் அதிகமான ஒரு மழை வந்து கொடுக்க போகுது. ஆனால் கண்டிப்பாக அந்த சுழற்சி வந்து தென் மாவட்டம் டெல்டாவில் தான் டார்கெட்டு. அந்த சுழற்சி வந்து டெல்டா, தென் மாவட்டம், தென் கடலோர பகுதி, குறிப்பாக அந்த கடலோர மாவட்டங்கள் தான் அது வந்து டார்கெட் பண்ணுது. ஏன்னா வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் அந்த சுழற்சியோட வெளி சுற்று காற்றும் இணையக்கூடிய பகுதி அப்படிங்கிறது டெல்டாவிற்கு இருக்க போகுது. டெல்டாவும் தென் மாவட்டங்களுக்கு தான் அந்த குளிர்காற்றும் இயமை இந்த கிழக்கு திசை காற்றும் இந்த இந்த சுழற்சியோட வெளி சுற்று ஈரப்பதம் காற்றும் சந்திக்க போகுது. அந்த காற்று எங்கே சந்திக்குதோ அங்கே தான் மழை வந்து அதிகமாக போ போகிறது. அந்த என்னை பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் மழை அதிகமாக தெரிகிறது. டெல்டா, அதே போல் சென்னை, திருவள்ளூர், வ வட கடலோரம், கடலோர பகுதி, புதுச்சேரி கடலோர மாவட்டங்கள், திண்டிவனம், விழுப்புரம், அதே போல் தென் மாவட்டம் டெல்டாவில் வரக்கூடிய சுழற்சியில் அதிகமான ஒரு மழையை கண்டிப்பாக கொடுக்கும். குறிப்பாக வரக்கூடிய மார்கழி மாதம், தை மாதம் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மார்கழியில் மழை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க பெருசாக இருக்காது, மார்கழியில் பனி தான் பெய்ய போகுது, தை மாதம் என்றாலே மழை வந்து சுத்தமாக பெய்ய நினை நினச்சிட்டு இருப்பீங்க. அதுதான் கிடையாது. வரக்கூடிய மார்கழி மாதம், தை தை மாதம் பொறுத்த வரைக்கும் பொங்கல், பொங்கலுக்கு பிறகும் மழை இருக்கிறது. கண்டிப்பாக பொங்கலுக்கெல்லாம் அதிகமான மழை இருக்குது, சரிங்களா? ஏரி குளங்கள் நிரப்புவதற்கு அடுத்தடுத்த சுழற்சிகள் ரெடியாக வந்துக்கிட்டு இருக்குது, ரெடியாக காத்திருக்கு. கண்டிப்பாக இந்த சுழற்சி போன பிறகு மீண்டும் புதிதாக தெற்கந்தமான் சுமத்ரா தீவு அருகே உருவாகி அது வந்து புயலாக மாறி டிசம்பர் இறுதி ஜனவரி முதல் வாரத்தில் நம்ம தமிழகம் இலங்கை வந்தடையும். கண்டிப்பாக இலங்கை கடை கடந்து நம்ம தமிழகம் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கு போக போகுது. அது நிச்சயமாக ஒரு சிறு புயல். அந்த சிறு புயல் ஏரி குளங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டம் வட மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை வந்து கொடுக்க போகுது, சரிங்களா? அடுத்தடுத்த சிஸ்டங்கள் இன்னும் வரிசையாக இருக்குது. இன்னும் ஒரு இரண்டு புயல்கள் இருக்கிறது. அந்த இரண்டு புயலுமே ஏரி குளங்கள் நிரப்பக்கூடிய புயல் தான், சரிங்களா? பாதிப்பு ஏற்படுத்தாது, மழை மட்டுமே அதிகமாக கொடுக்கும். காற்று அச்சம் வேண்டாம். இந்த இந்த வருஷம் பெரு புயல்கள் உருவாக வாய்ப்பில்லை. ஏன்னா பெரும் புயல் உருவாகணும்னா முப்பத்தி ரெண்டு டிகிரி முப்பத்தி மூணு டிகிரிக்கு மேலே இருக்கணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடல் பகுதியில் இருபத்தெட்டு இருபத்தொம்போது ஒரு இதமான ஒரு வெப்பம் தான் கடலில் இருக்குது. இப்படி இப்படி இருக்கும் பொழுது கடல் நீரோட்டங்களை கொஞ்சம் பயன்படுத்தி அது வந்து ஒரு புயலாக தான் மாறும் தவிர பெரும் புயலாக மாற வாய்ப்பில்லை, சரிங்களா? எல்லாமே ஏரி குளங்கள் மழை பொழிவை தரக்கூடிய புயல்கள் தான் வரப்போகுது. அடுத்தடுத்த சிஸ்டங்கள் இருக்குது. மழை பொழிவு இன்னும் முடியலை, மழை இருக்குது இருக்குது. நன்றி, வணக்கம்.